ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, நீ உன் குடும்பத்திற்காக ஓடி ஓடி அசராமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய். உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஓய்வு கூட எடுக்காமல், சரியாக தூங்காமல் உழைத்து கொண்டிருக்கின்றாய். அவர்களுக்கு என்ன என்ன தேவையோ அத்தனை தேவைகளையும் நீ நிறைவேற்றி கொடுக்கிறாய். பதிலுக்கு அவர்களிடமிருந்து நீ ஒன்றை மட்டும்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். என்னவென்று சொல்லவா? அன்பு. ஆம், அன்பு என்ற அது கிடைத்து விட்டால் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் எனக்கு தேவையில்லை அம்மா. அதற்காகத்தான் எவ்வளவு நாளாக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் அது எதுவுமே என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு நான் உழைத்து பணம் கொடுத்தால் போதும், என்னிடம் தேவையானது அவர்களுக்கு கிடைத்து விடுகிறது. என்னிடம் பேசுவதற்கு கூட என் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நேரமில்லை. நான் தூங்காமல் நிம்மதி இல்லாமல் உழைத்து உழைத்து அவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கிடைக்கும் நேரத்தில் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்னை புரிந்து கொண்டு என்னிடம் நாலு வார்த்தை அன்பாக பேசிவிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லியிருந்தால் அதைவிட பெரிது எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு நாளும் என்னை புரிந்து கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை அம்மா. எத்தனை காலம்தான் இப்படி நான் ஏமாளியாக இருப்பது? சரி, அவர்கள்தான் அன்பை என் மீது செலுத்தவில்லை என்பதற்காக அவர்களின் மீது நானும் அன்பு செலுத்தாமல் இருந்தால் அது எப்படி நியாயமாக இருக்கும்? என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகத்தான் இந்த வாழ்க்கையை நான் அர்ப்பணித்து கொண்டிருக்கின்றேன். நான் வாழ்வதே அவர்களுக்காகத்தான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் என் மீது அன்பு காமிக்கவில்லை என்பதற்காக நானும் அவர்களுக்கு அன்பை கொடுக்காமல் வெறுப்பை கொடுத்தால் எனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது அம்மா? அதனால்தான் நானும் அவர்களுக்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கிறேன் என்று உன் பக்கத்தில் உள்ள நியாயத்தை என்னிடம் நீ சொல்லிவிட்டாய். இப்பொழுது நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். அவர்களிடமிருந்து நீ எதிர்பார்ப்பது அன்பு. அந்த அன்பு உனக்கு கிடைக்கவில்லை என்ற வருத்தத்தில் தான் நீ இருக்கிறாய். சரி, எதற்காக உன் மீது அவர்கள் அன்பு காட்டவில்லை என்று நீ நினைக்கிறாயா?
அதற்கு காரணம், அவர்கள் ஆசைப்படுவதற்கு முன்பே அவர்கள் ஆசைப்பட்டது கிடைத்து விடுகிறது. அவர்களுக்கு பசி என்பதே தெரியாது. பசி வருவதற்கு முன்பே சாப்பாடு தட்டில் இருக்கிறது. அப்படி இருந்தால் அவர்களுக்கு எங்கே இருந்து சாப்பாடு வருகிறது, ஆசைப்பட்டது எங்கிருந்து கிடைக்கிறது என்பது புரியவே புரியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கிடைக்கிறது என்று எண்ணி விடுவார்கள். அப்பொழுது உன் மீது அன்பு வைக்க அவர்களுக்கு நேரமும் கிடையாது. ஏனென்றால் நேரம் இருந்தால்தானே உன்னிடம் அன்பாக பேச முடியும். அவர்கள் கேட்டது கிடைத்து விடுகிறது, அவர்கள் எண்ணியது நடந்து விடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி உன்னை நினைப்பார்கள் அவர்கள்? உன்னிடம் எப்படி அன்பாக பேசுவார்கள்? புரிகிறதா? அதற்காக நீ அவர்களுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு 2 நாட்கள் அவர்களுக்கு நீ செய்வதை நிறுத்திவிடு. அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரியும். நீ சரியாக தூங்காமல் உன்னுடைய நிம்மதியை இழந்துதானே ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு ஓய்வெடுப்பதற்கு ஒரு 2 நாட்கள் தேவைப்படுகிறது என்று எடுத்துக்கொள். அவர்களிடம் சொல், எனக்கு உடல்நிலை சரியில்லை, 2 நாட்கள் ஓய்வு தேவைப்படுகிறது என்று. 2 நாட்கள் எதுவும் செய்யாதே. ஏன், ஒரு மாதத்திற்கு அவர்களுக்கு பணமே கொடுக்காமல் இருந்து பார். பணத்தின் அருமை அவர்களுக்கு புரியும். நீ எந்த உதவியும் செய்யவில்லை என்றால் உன்னுடைய அருமை அவர்களுக்கு புரியும். அப்பொழுதுதான் இவர்களால் தான் நாம் இத்தனை காலமாக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இவர்களுக்கு இன்று உடல்நிலை சரியில்லை என்று தெரிந்தவுடன் என்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது. அப்பொழுது என் வாழ்க்கையில் நான் என்ன செய்வேன் என்று உன்னுடைய முக்கியத்துவம் அந்த நொடிதான் அவர்களுக்கு புரியும். அதற்காகத்தான் சொல்கிறேன் பிள்ளைகளே, குடும்பத்தில் உள்ளவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தியாகத்தை செய்கிறேன் செய்கிறேன் என்று அவர்களை நீங்கள் சோம்பேறியாக்கி விடாதீர்கள். அவர்களின் வேலையை அவர்களே செய்யட்டும். அதற்கு நேரத்தை நீங்கள் கொடுத்து விடுங்கள். அப்படி கொடுத்து விட்டால்தான் உங்களுக்கும் ஓய்வு கிடைக்கும், அவர்களிடமிருந்து உங்களுக்கும் அன்பு கிடைக்கும், உங்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். எப்பொழுதுமே நீங்கள் அவர்கள் கேட்பதற்கு முன்பு எல்லாவற்றையும் அள்ளி அள்ளி கொடுத்தால் உங்கள் மீது அவர்களுக்கு அன்பு இருக்காது. உங்கள் வீட்டில் மற்றது எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி தான் உங்களையும் வைத்திருப்பார்கள். உங்களால் எந்த பயனும் இல்லை என்று எண்ணி விடுவார்கள். ஆனால் நீங்கள் செய்யும் பொழுது அது அவர்களுக்கு புரிய வேண்டும். நீங்கள் இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கை என்னவாகும்?